வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒருவருடைய ஜாதகத்தில் செல்வந்தராகக்கூடிய நிலை எந்தெந்த கிரகம் மூலியமாக அமையும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போது பொதுவாகவே எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஆசை இருக்கும். பணம், வசதி வாய்ப்புகள், வீடு, வண்டி, வாகனம், இந்த அதிகப்படியான உச்ச நிலைக்கு செல்வணும் அப்படிங்கிற யோகம் யாருக்கு வரும்? எண்ணங்கள் இருந்தால் மட்டும் நம்மளுக்கு போதுமா? அதனுடைய கிரக அமைப்பு நம்மளுக்கு வேணும்ல. அப்போது இந்த நவ கிரகங்களில் எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தால் இந்த செல்வச்சீமானாகும் யோகம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ ஒரு சின்ன கேள்வி நம்மளுக்கு எழும். எண்ணங்கள் மட்டும் இருந்து அது முன்னேறாத வாழ்க்கையை நம்மளுக்கு தந்துருமா அப்படின்னா இல்லை. அந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த எண்ணங்களை கட்டாயம் கொடுக்கும். அது இல்லாதவங்களுக்கு என்ன செய்யும்? போதும்பா, இருக்கிறத வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டுவோம் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு வந்துடும். ஆனால் இந்த மாதிரி சில கிரக அமைப்புகள் அல்ல, செந்தொல் செல்வந்தர் நிலையுடைய கிரக அமைப்புகள் இருக்கு இல்லையா, மல்டி மில்லியனர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யோக அமைப்பு உள்ளவங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து தான் எண்ணங்கள் மேலே போகணும் மேலே போகணும் அப்படிங்கிற எண்ணமே நம்மளுக்கு உருவாக்கிட்டு இருக்கும். அப்போது கிரகங்களும் நம்முடைய எண்ணங்களும் ஒன்று சேர்ந்து தான் வேலை செய்யும். யாருக்கு அந்த எண்ணங்கள் இருக்குதோ அவங்க கட்டாயம் நம்ம மேலே வந்துடுவாங்க. பத்தாம வேணா இருக்கலாமே தவிர கட்டாயம் ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு வருவாங்க. சரி, இப்போது இந்த செல்வ செழிப்போட வாழ்வதற்குண்டான கிரக அமைப்பு சுக்கிரன். நீடித்த சொத்துக்களோட வாழக்கூடிய அமைப்பு குரு கொடுப்பார். இன்னொரு பெரிய முக்கியமான ஆள் இருக்கிறார். அவர் கற்பனையே செய்து பார்க்க முடியாத ஒரு செழிப்பான நிலைக்கு வந்து ராகு தான் காரணம். அது மேலேயும் சரி கீழேயும் சரி. சரி, ஒருவரோட ஜாதகத்தில் சனியும் குருவும் சேர்ந்திருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது மகாபாக்கிய யோகம்னு சொல்லுவாங்க. காரணம், சனி அப்படிங்கிற ஒரு கர்மா, குரு என்பது பாக்கியவான். கர்மா என்ற செயலுக்கு பாக்கியத்தை கொடுப்பதால் தொழில் ரீதியான வெற்றியை இவங்க அந்த எல்லையை அடைஞ்சு செல்வ செழிப்பான நிலைக்கு இவங்க அடைவாங்கன்னு சொல்லலாம். குரு சனி சேர்க்கை. மற்ற விஷயங்கள் உண்டு, இருந்தாலும் அந்த செல்வத்துக்கு மட்டும். சரி, சனி சுக்கிரன் சேர்க்கை அதாவது செல்வ உச்ச நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ராஜயோக மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது இந்த கர்மம் என்ற செயலுக்கு சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கிறதுனால சுக்கிரன் செல்வந்தருக்கு காரகமாகி அதனால் தொழில் மூலம் உயர்ந்த செல்வங்களை சுகங்களை பெற்று வாழ்வார்னு சொல்லலாம் ஒருத்தரோட ஜாதகத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்ததுன்னா. இது வந்து பொதுவான பலன் தான். சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க கிளையும் இருக்கலாம், மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இருக்கலாம். பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை சுப இடத்துல, நம்ம சொல்கிறது எப்படி உங்களுக்கு ராஜமகா யோகம் மகாலட்சுமி யோகம் அமையும் அப்படின்னா சுப இடத்துல இருக்கணும், சுபகிரகத்தோட பார்வை இருக்கணும். பொதுவாக சனி சுக்கிரன் சேர்ந்தது அப்படின்னாக்கா கட்டாயம் ஒரு வகையில் இவங்க செல்வங்களை பெற்றே தீருவாங்கன்னு சொல்லி. இன்னும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சனி கூட, அது தொழில் சம்பந்தப்பட்ட கிரகத்து கூட புதன் சுக்கிரன் சேர்ந்தாலும் சரி, அதாவது லைனா சனி முன்னாடி இருக்கணும், அதுக்கடுத்து புதன் இருக்கணும், அதுக்கடுத்து சுக்கிரன் இருக்கணும். சரி, அது சனி இருக்கணும், சுக்கிரன் இருக்கணும், புதன் இருக்கணும், இப்படி இருந்தாலும் சரி, இல்லை குரு புதன் சுக்கிரன் இருந்தாலும் சரி, இல்லை குரு சுக்கிரன் புதன் இருந்தாலும் சரி. இப்போ நம்ம மாற்றி வர்றது எப்படிங்கிறதுனா, இப்போது குரு ஒரு பத்து டிகிரியில் இருக்குது, புதன் அதுக்கடுத்தது வரணும், சுக்கிரன் அதுக்கடுத்து வரணும். இல்லை குரு ஒரு பத்து டிகிரியில் இருக்குது, சுக்கிரன் அதுக்கடுத்து வரணும், அதுக்கடுத்து புதன் வரணும். இப்படி இந்த மாதிரி யோகம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி கிரக சேர்க்கை உள்ளவங்க, இந்த மல்டி மில்லியனர் யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பெரும் பணக்காரர். அதாவது ஜீவன் கிர ஜீவனோட கிரகமான வியாபார கிரகமும் செல்வந்த கிரகமும் இணைக்கு இணையக்கூடியதுனால இந்த செயல் கிரகம் அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா, கர்மா, வியாபார கிரகமும் செல்வந்த கிரகமும் இணைவதால் பெரும் செல்வந்தராக இவங்க வந்து திகழ்வாங்கன்னு சொல்லலாம். இப்போது குருவும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னு வச்சுக்கங்களேன், இது வந்து சஞ்சீவி அப்படிங்கக்கூடிய சஞ்சீவி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அழியாத, என்றுமே அழியாத யோகம். சஞ்சீவி மருந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, உயிர் பெருப்பிப்ப, அதாவது புதுப்பிக்கக்கூடிய, மீண்டும் உயிர் உயிர் பெறக்கூடிய ஒரு வேருன்னு சொல்லுவாங்க அதையே. இதுதான் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது தான் சஞ்சீவி யோகம். குரு அப்படிங்கிறது ஜீவக்கோள், சுக்கிரன் அப்படிங்கிறது ஆயுளை புதுப்பிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த ஜீவனையும் செல்வத்தையும் என்னைக்கும் அழியாத நிலைக்கு எடுத்து செல்வதனால இவங்களுக்கு வந்து சஞ்சீவி யோகம்னு பலன். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை ஜனனகால ஜாதகத்தில் உள்ளவங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கும்போது அந்த ஆக்டிவேட் ஆகும். சரி, இப்போது நான் சொன்னது குரு சுக்கிரன். இப்போ சுக்கிரன் குரு இருந்து சேர்ந்ததுன்னா அது எப்படின்னா, சுக்கிரன் பத்து டிகிரிலையும் அதுக்கு கீழே குரு இருந்தது அப்படின்னா செல்வ அதிர்ஷ்ட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ கிரகத்தோடைய அதிர்ஷ்ட குருவும் தொடர்பு கொள்றதுனால செல்வந்தராகவாக வாழக்கூடிய வாய்ப்பு. எப்படி இருந்தாலும் குரு சுக்கிரன் சேர்க்கை ஒரு வகையில் பொருளாதாரத்தோடையே நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்போ குருவும் ராகு சனியும் ராகு சேர்ந்துன்னா இந்த டாப் மோஸ்ட் ரேங்க்னு சொல்லுவோம் இல்லையா? எப்படி சொல்லுவாங்க? இந்த டாப் மோஸ்ட் இன் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. உச்சபட்ச வாழ்க்கை நிலை. இந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு உருவாகும் சனி ராகு குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு. இப்போது இது ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு செயலை செய்யக்கூடிய கிரகத்தோட பிரம்மாண்ட கிரகமான ராகு அமையும் போது, உங்களுக்கு பொதுவாக தெரியும் சனி தொழில் சார்ந்த கிரகம், ராகு இது கூட சேர்ந்துன்னா தொழிலை பிரம்மாண்டப்படுத்திடும். எதையுமே பெருசு பண்ணி பார்க்கக்கூடிய அதிகாரம் ராகு கொண்டு அப்படிங்கிறதுனால வாழ்க்கையோட உச்சபட்ச நிலையை இவங்க அடைவாங்கன்னு சொல்லுவாங்க தொழிலில். அதுவே சுக்கிரன் ராகு சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, செல்வ நிலையோட மிகப்பெரிய உயரத்துக்கு நம்ம போகலாம். இவங்க இந்த ஜாதகர் போவார். இது எப்படி சொல்கிறதுனா, செல்வந்தர் செல்வந்தர் அப்படின்னு சொல்ல அதிகாரம் வாங்கினது சுக்கிரன் தான். இந்த செல்வந்த கிரகத்தோட இந்த பிரம்மாண்ட கிரகமான ராகு இணைவதனால செல்வ நிலையோடைய உச்ச நிலைக்கு இவர் போவார்னு சொல்லலாம். ஜாதக ஜாத ஜாதகத்தில் இருந்ததுன்னா அந்த தசாபுத்திகள் வரும்போது பொதுவாகவே ராகு எதையும் பெருசாக அனுபவிக்கக்கூடிய யோகம் உண்டு. அந்த எந்த கிரகத்தோட சேருதோ அதை பெருசு பண்ணிடும். இப்போது ஆறாம் இடத்ததிபதியோட சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவார்? நல்ல வேலையை வாங்கி கொடுப்பார், பெரிய வேலையை வாங்கி கொடுப்பார், பெரிய இடத்திற்கு வேலை. அதே சமயத்தில் உடம்புல நோயையும் கொடுத்துருவார். பல காரகங்கள் உண்டு அவருக்கு. சேரக்கூடிய கிரகத்தை பொறுத்து அந்த என்ன காரகத்துவமோ அதை அப்படியே பெருசு பண்ணிடுவார். சுக்கிரன் சந்திரனும் சேர்ந்திருந்ததுன்னா இரண்டு பெண் கிரகங்கள், இது வந்து கபட யோகம். இவங்க என்ன பண்ணுவாங்க, பண ரீதியாக சில ஏமாற்ற வேலையை தன்மை உடையவங்க. தன்னுடைய வருமானம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு விரயமாகி போயிடும். அந்த பேங்க் பேலன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பொருளாதாரம் ஏறும், ஆனால் மீண்டும் அதை குறைச்சிடும். அதே போல் இந்த சுக்கிரனும் கேது சேர்ந்தா, ஏன்னா செல்வ செழிப்புக்கு சுக்கிரன் தான் காரணம். கேது செல்வ சன்னியாச யோகம் சொல்லுவாங்க இதையே. இந்த செல்வ கிரகத்தோட மந்த கிரக சேர்க்கை பெறுவதால் செல்வ நிலையில் பற்றாக்குறை ஏற்பட்டு போகும். இல்லைன்னா ஒருவேளை செல்வம் இருந்தாலும் கூட அதை அனுபவிக்க முடியாத நிலைமைக்கு அவர் கொண்டுட்டு போயிடுவார். ஏன்னா கேது வந்து தடை பண்ணக்கூடிய கிரகம் இல்லையா? அதனால இப்போ சனி செவ்வாய் கேது, இந்த சனி செவ்வாய் கேது அப்படிங்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சன்னியாச யோகம்னு சொல்லுவாங்க, லங்கோட யோகம்னு சொல்லுவாங்க. இதையே சன்னியாசி யோகம். லங்கோடு அப்படிங்கிறது தமிழில் சொல் கோவணத்தை குறிக்கிறதா சொல்லுவாங்க. எல்லா பொருள்களையும் இழந்து மர்மஸ்தானங்களை மறைக்கும் ஒட்டு துணிக்கு கோவணம் அப்படிங்கிறது பேர். மேற்சொன்ன நிலையிலிருந்தால் அனைவரும் இழந்து தெருவுக்கு வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த சனி செவ்வாய் கேது சேர்க்கையை ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வேலை இருந்தது அப்படின்னா அதுக்கு குருவோட பார்வை வேணும். இல்லைன்னா மிகப்பெரிய இழப்புக்கு நம்மங்க ஆளாயிடுவாங்க. குரு சனி கேது, இந்த குரு சனி கேது இருந்தாலும் குரு கேது சனி இருந்தாலும் குரு கேது சேர்ந்தது அது ஒரு செயலற்ற தன்மையை கொடுக்கும். குருவும் கேதுவும் சேரக்கூடாது. இது வந்து பெரிய இடத்துக்கு நம்மளால் போக முடியாது. நான் சொல்கிறது பொருளாதாரத்தில். இந்த மேற்கண்ட கிரக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், வெற்றி பெறாமல் ஏதோ ஒரு வகையில் முடங்கிய நிலையிலே இருப்பாங்க. விரக்தியான பேச்சு, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், தன்னம்பிக்கை இல்லாத நிலையும் உங்ககிட்ட இருக்கும். எல்லாமே இருக்கும், ஆனாலும் அனுபவிக்க முடியாது. பொருளாதாரம் சேர்ந்தால் கூட இவங்களால் அதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த குரு கேது சேர்க்கை ஆன்மீகத்தில் வேணால் இவர் பெரிய ஆளாக கொண்டுட்டு போயிடலாம். ஆனால் ஏதோ ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். சட்ட சிக்கல், அரசு அதிகாரி மூலிமா உங்களுக்கு பிரச்சனை நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, சனி சந்திரன், சனிங்கிற தொழில் சார்ந்த கிரகம். சந்த் வந்து இந்த சேர்க்கை எப்படி என்ன சொல்லுவாங்கன்னா நூல்களில் வேசி யோகம் சொல்லுவாங்க. அதாவது சனி அப்படிங்கிற கர்மா அப்படிங்கிற செயல் ஏமாற்றம் என்கிற கிரகத்தோட தொடர்பு கொள்றதால திட்டமிட்டபடி எதுவும் செய்ய முடியாது. கடனும் கொஞ்சம் அதிகமாகி விரயத்தை செய்ய கொடுக்கும். வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய யோகம் உண்டு. இந்த யோகத்துக்கு வேசி யோகம்னு சொல்லுவாங்க. இதுக்கு குருவோட பார்வை இருந்தால் மட்டும் நம்மளுக்கு கட்டுப்படும். சரி, இந்த ம சந்திரனும் சனியும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனி சந்திரன் சொன்னோம் வேசி யோகம் சொல்லி. சந்திரன் சனி அடுத்தடுத்து இருக்கும்போது சந்திரன் மனதுக்கு காரணம். அதே போல் இந்த மன அதிவேகமான கிரகம் ஒரு ஸ்லோவான கிரகத்தோட, அந்த மந்தமான கிரகத்தோட கூடுறதுனால மனம் சரிவர செயல்படாமல் போகும். தேவையில்லாத சிந்தனை அல்லது தவறாக சிந்திக்கக்கூடிய எண்ணங்களை அவங்களுக்கு உண்டு பண்ணிடும். சரியான காலத்தில் செயல்படாமல் வாழ்க்கையில் சில சிக்கல்களை நம்மளுக்கு உருவாக்குன்னு சொல்லலாம். இது போல் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் இது வந்து நிரந்தரம் இல்லை, இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரி கிரகச் சேர்க்கை இருந்தால் இந்த யோகம் உண்டாகும். இந்த யோகம் இன்னும் பலமாக பலமாகறதுக்கு சுபகிரகங்களுடைய பார்வை வேணும். சுபகிரக இடத்துல நிற்கணும். அதுக்கு தகுந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு வரணும் மெயின். வாழ்க வளமுடன். உங்களோட ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்க. இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் அந்த யோகம் மிகப்பெரிய பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத எந்த மாற்றமும் இல்லை அந்த தசாபுத்தி காலங்களில். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.